இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நாளை சந்திப்போம். அதாவது நம்ம பேசிட்டு ஃப்ரெண்டை மீட் பண்ணி பேசிட்டு வரும்போது நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி english இல் சொல்லலாம்? See you tomorrow. See you tomorrow. See you tomorrow. அடுத்து விரைவில் எனக்கு மெசேஜ் அனுப்பு. அதாவது ஒன்றும் இல்லை, சீக்கிரம் எனக்கு போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா விரைவில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? Text me soon. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சூன்னா விரைவில், மெசேஜ் பண்ண அப்படின்னா டெக்ஸ்ட் மீ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மாலை 5 மணிக்கு என்னை சந்திக்கவும், ஈவினிங் 5 மணிக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ அதை எப்படி english இல் சொல்லலாம்? Meet me at 5 PM. So இந்த 5 மணிக்கு, மாலை 5 மணிக்குன்றது 5 PM அப்படியே சொல்லிட்டோம். என்னை சந்திக்கவும் அப்படின்னா meet me at 5 PM. So இந்த இடத்துல எக்ஸாக்டாக ஒரு டைம் சொல்கிறேன் இல்லையா? ஸோ அதனால் அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன், நான் பிறகு பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, இது ஃப்யூச்சர். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி english இல் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.